Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வேலூரில் அரசு பொருட்காட்சியை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். பெரியாரை பற்றி பேசுபவர்களின் பிறப்பையே சந்தேகப்படுகின்றேன். முல்லை பெரியார் அணையில் பேபி அணை கட்டுமான பணிகளை விரைவில் தமிழக அரசு மேற்கொள்ளும் என்றும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி அளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் வேலூர் மாங்காய் மண்டி அருகே உள்ள ஸ்ரீ கிருபா மைதானத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் அரசு பொருட்காட்சி துவக்க விழாவானது மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு அரசு பொருட்காட்சியை துவங்கி வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, மேயர் சுஜாதா, மண்டல குழு தலைவர் புஷ்பலதா, காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வேலுமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் 297 பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகளின் சார்பில் 80.54 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். மேலும் இந்த அரசு பொருட்காட்சியில் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தவில், நாதஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. மேலும் இப்பொருட்காட்சியில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, சமூக நலத்துறை, மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல துறைகளின் சார்பில் அரங்குகளும் அமைக்கப்பட்டிருந்தது. இதனை மக்கள் ஆர்வமுடன் பார்த்தனர். மேலும் இப்பொருட்காட்சியில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களும் உள்ளது. முன்னதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு கேரள அரசு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. எதிர்ப்பு இருக்கிறது. இதில் தமிழக அரசின் மெத்தனம் காட்டுவது குறித்து கேட்டபோது, 152 அடி முன்பாக பேபி அணை கட்ட வேண்டும் என்பது உச்சநீதிமன்ற உத்தரவு. பேபி அணையை நாம் இன்னும் கட்டவில்லை. ஏனென்றால் பேபி அணைக்கு அருகில் மரம் இருக்கிறது. அதனை வெட்ட அனுமதி அளிக்கவில்லை. தற்போதுதான் கேரள அரசு அனுமதி அளித்துள்ளது. அதனை கட்ட தமிழக அரசு தயாராக உள்ளது. பாலாற்றின் குறுக்கே ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அணை கட்டவுள்ளது குறித்த கேள்விக்கு, அவர்கள் இடத்தில் அவர்கள் அணை கட்ட உள்ளனர். நாமும் எதிர்ப்போம். அவர்களும் தண்ணீரை தந்து விடுவார்கள். அது ஒன்றும் பெரியது கிடையாது. ஈரோடு இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பது குறித்து கேட்டதற்கு, எதிர்க்கட்சிகள் அவ்வளவு பலமாக உள்ளனர் என்று அர்த்தம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார். பாலியல் குற்றங்கள் செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை என்ற புதிய விதியை இந்தியாவிலேயே முதன் முதலாக இங்குதான் கொண்டு வந்தார் முதல்வர். தொழில், சட்டம் ஒழுங்கு திட்டங்களால் மக்கள் நிம்மதியாக பொங்கலை கொண்டாடுகின்றனர். பெரியாரை பற்றி தரக்குறைவாக பேசுபவனின் பிறப்பை நான் சந்தேகப்படுகின்றேன். ஆளுநர், தமிழக முதல்வர் கர்வம் என கூறியுள்ளது குறித்து கேட்டதற்கு, சட்டமன்றத்தில் தமிழ்தாய் முதலில் பாடுவதுதான் மரபு. இத்தனை ஆண்டுகளாக முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் தான் பாடியுள்ளோம். அந்த மரபை மாற்றச் சொன்னதுதான் அவர் பார்த்து முதல்வரை ஆணவம் என்று சொல்கின்றார். அவருக்கு ஆளுநர் என்ற திமிர் இருக்கிறது என கூறினார்.
நீதிமன்றம் போயிருக்காங்க. இப்போ நம்ம முன்ன போனாங்க.
இது இல்லையே, முன்னே போனதா?
இப்போ மறுபடியும் அதை ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம போய் இப்போ ஆய்வு பண்ணுற அளவுக்கு தமிழக அதிகாரிகள் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது.
அப்படி அது யார் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு ஒரு பேபி டேம், அதாவது 152 அடிக்கு போகிறதுக்கு முன்னால் பேபி டேமை கட்டணுன்றது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அந்த பேபி டேம் நம்ம ஒன்றும் கட்டலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேபி டேமுக்கு எதிரில் சில மரங்கள் இருக்குது, அதை வெட்டுறதுக்கு ஃபாரஸ்ட் அனுமதி கொடுக்கல. ரெண்டாவது, இந்த வழியாக சாமான்களாக எடுத்துன்னு போனோம், அது கொடுக்காம இருந்தாங்க. இப்போ அலோவ் பண்ணிட்டாங்க. சாமான்களாக எடுத்துன்னு போகிறதுக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மரத்தை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா டேமை கட்டிடுவோம். அதுக்கப்புறம் தான் தூக்கணும். 152 எடுத்த முடியும்.
இப்போ நம்ம தமிழக அரசு அந்த பேபி டேம் கட்ட நம்ம தயாராகிட்டோம்.
இப்போ நாம் என்றைக்கும் தயாராக இருக்கோம்.
சரி, ரொம்ப
பொங்கல் வாழ்த்துனா பொங்கல் வாழ்த்து சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ஆமாம், சொல்லிடுங்க.
அந்த பாலாறு வந்து இப்போ புது இவர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறார், கட்டி தீருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய பிளான்லாம் மறுபடியும் அந்த கணேசபுரம் கோர்ட்டில் இருக்கு இல்லையா,
நாங்கள்
ஆமாம்,
அதை மறுபடியும் அவர் கட்டுறதுக்குரிய முயற்சிகள் மேற்கொள்கிறார். நம்ம ஏதாவது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா இல்லையா?
எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கட்ட வேணாம்னு சொல்ல, அவங்க ஊரில் அவங்க கட்டுறான்னுவாங்க, அவ்வளோதான். நாம் அதுக்கு தவிர எதிர்ப்பு போடணும். நான் தண்ணியை நான் விட்டுறேன்னு சொல்லுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறதா, இது ஒன்றும் பெருசு கிடையாது.
ஈரோடு இடைத்தேர்தல்
இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்த்து எந்த கட்சியும் இப்போ போட்டியிட முன் வர மாட்டாங்கெல்லாம் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க பிரதான எதிர்கட்சி உட்பட. அது என்ன சொன்ன என்ன மாதிரி அது?
எதிர்கட்சிகள் அவ்வளோ பலமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
போதும், அதுதான்.
ரொம்ப நன்றி
அத்மா அப்படியே எல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
தைத்திங்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் ஆகிய எல்லா திருநாளும் தை முதல் நாள் பிறக்கிறது. தளபதியினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் நீர்வளமும் நிலவளமும் பெற்று மனவளத்தோடு நல்வளத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பல்வேறு திட்டங்களை வகுத்து இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கை பலமாக்குவதற்கு இந்தியாவிலேயே பாலியல் தொந்தரவு செய்கிறவர்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை என்ற புதிய விதி இந்தியாவிலே முதல் முதலாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார். எனவே தொழில் பெருக வேண்டிய திட்டங்களை எல்லாம் அனுபவித்து வருகிறார். எனவே தொழில், சட்டம் ஒழுங்கு, திட்டங்கள் எல்லாவற்றையும் செய்கிற தளபதி ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
சார். இந்த பெரியாரை பற்றி ரொம்ப தரக்குறைவாக 2-3 நாளாக அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ அதை சில புதிய கட்சிகள்.
பெரியாரை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறவனுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன்.
முதலமைச்சர் வந்து ஆளுநர் வெளியே போனதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார்ல சார், அதுக்கு இன்னைக்கு பதில் கொடுத்திருக்காரு. இந்த ஆணவம் முதல்வருக்கு நல்லதல்லன்னு சொல்லியிருக்காருங்க சார்.
யாரு?
ஆளுநர் வந்து முதல்வருக்கு இருக்கிற ஆணவம் சரியில்லை, சட்டசபையில வந்து இருக்கிற மரபை தான் நான் பாட சொன்னேன், ஆனா அதை தாண்டி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த பாரத தாயின் குழந்தைகளா இதை பண்பெற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
முருகன் சார், முரளி இது வாங்கிக்கிங்களா?
மரபு அது அல்ல. இத்தனை ஆண்டு காலமாக முதலிலே தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியிலே தேசிய கீதம் பாடுபட்டு வந்திருக்கிறோம். அந்த மரபை மாற்ற சொன்னது அவர்தான். ஆகையினாலே தவறு இழைத்தவர் அவர்தான். அவர் பார்த்து முதலமைச்சரை ஆணவம் என்கிறார். ஆனால் அவருக்கு கவர்னர் என்கிற திமிர் இருக்கிறது.
சார், அதே போல மீனவர் சமுதாயத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதல்ல தேசிய கீதம் பாடியிருக்காங்க, அதுக்கப்புறமா தான் தமிழ் தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க சார்.
தெரியல எனக்கு, அது தெரியல.
அதே போல சீமான் சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து எந்த சமுதாயத்திற்கு நல்லது செஞ்சாரு, அவர் என்ன புரட்சி செஞ்சாருன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவனுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.